நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து உலக அரசியலில் மறுபடியும் பேசுபொருளாக இருக்கிறது வந்து ஈரான். ஈரான் வந்து ஏன் வந்து மறுபடியும் பேசுபொருளாக இருக்குது அப்படின்னா, இப்போது அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ஈரான் மேலே உடனே படையெடுக்க மாட்டோம், வான்வெளி தாக்குதல் பண்ண மாட்டோம். அவங்க வந்து இர்ஃபான் சுல்தானி அப்படின்னு ஒருத்தர் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன்னு சொன்னாங்களா, அவர் வந்து நாங்கள் வந்து தூக்கில் போட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நாங்கள் வெயிட் பண்ணுறோம், அப்புறம் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி அங்கே அமெரிக்கா வந்து தலைகுப்புற கவுந்து கிடக்கு இப்போது. அதுக்கப்புறம் வந்து நம்பர் டூ வந்து இவர் நெத்தன்யாகு, அவர் என் அவர் நிலைமை என்ன, என்ன பொசிஷனில் இருக்கிறாரு, அவர் புட்டின் வந்து அவருக்கும் என்ன பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது. அப்போது அதுக்கப்புறம் வந்து ஈரான் வந்து என்னெல்லாம் பண்ணுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது சினிமா, உள்ளூர் அரசியல், உலக செய்திகள், சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் தெளிவாக தரவுகளோடு விருப்பு வெறுப்பு இல்லாமல் சார்பு இல்லாமல் அனைத்தையும் பேசக்கூடிய ஒரு ஊடகம். உங்களுடைய ஆதரவு லைக் பட்டனை அமைக்கி சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி. இப்போ வந்து அந்த ஓவல் ஆஃபீஸில் வந்து அமெரிக்காவில் நம்ம ஒரு ட்ரம்ப்கிட்ட வந்து கேள்வி, அந்த அந்த பத்திரிக்கையாளர்லாம் கேள்வி கேட்குறாங்க. அவர் வழக்கம் போல் அப்படியே no no we are not going to, we are just weighing, we are not going to take any steps now அப்புறம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கத்தார்லேருந்து அவங்களோட ஆஃபீஸர்ஸ், அவங்களுடைய வீரர்கள் எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க. அப்புறம் ஈரான்லேருந்து எல்லா அங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் வந்து எல்லா இன் இன்க்ளூடிங் இந்தியா, அப்புறம் வந்து you U K, European country people, Australian, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கன் எல்லாத்தையும் வந்து வெளியேற சொல்லிட்டாங்க. வெளியேறிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ என்ன ஆகிப்போச்சு, அங்கே வந்து ரொம்ப முக்கியமாக ஈரான் அறிவிச்சிருக்கு வந்து நோ ஃப்ளை ஜோன். ஈரான் மேலே எந்த ஒரு விமானமும் எதுவும் பறக்க முடியாது, பறக்க தடை. அது அந்த தடை போட்டால் என்னாகும், அந்த ஒரு அந்த வழியில் வந்து ஏதாவது ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் ஏற்றிக்கிட்டு ஒரு இது மாதிரி விமானம் வந்து பறக்குது அப்படின்னா ஷூட் பண்ணிடுவாங்க. அப்போ கேட்டால் நான் நோ ஃப்ளை, நான் வந்து இப்போது விமானம் பறக்க தடைன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன், நீங்கள் வந்துட்டீங்க, அதை மீறி வந்துட்டீங்க, அதனால் நான் ஷூட் பண்ணிட்டேன் அப்படின்னு அவங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அவங்க வந்து அந்த பறக்க தடை நோ ஃப்ளை ஜோன் அரு அறிவிச்சு அறிவித்தாங்களா, அறிவிக்கிறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடி தான் அங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து இண்டிகோ இண்டிகோ ஏர் இருக்குது, அது வந்து கிளம்பி வந்துச்சு. ஓகே, இப்போ வந்து துருக்கியோட ஃபாரின் மினிஸ்டர் ஹக்கான் ஃபிடான் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காரு, நோ, நீங்கள் வந்து ஈரான் மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு எதிராக வந்து நாங்கள் ரிட்டாலியேட் பண்ணுவோம். எது ஈரான் ரிட்டாலியேட் பண்ணுறது வேறு, ஈரான் மேலே வந்து நீங்கள் ஏர் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு எதிராக வந்து எல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் ரொம்ப இதாக சொல்லியிருக்கிறாரு. அது பக்கம் வந்து கத்தார் ஏர்பேஸில் வந்து ஆட்கள் வந்து கூட்டம் கூட்டமாக அந்த வீடியோலாம் பார்க்கணுமே, பயங்கர கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வந்து ஃப்ளைட்டில் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. ஏன் போகிறாங்கன்னா ஒரு ரெண்டு இது சொல்கிறாங்க. ஒன்று வந்து அங்கே ஒரு வேளை அவங்களுக்கு வந்த தகவல் வந்திருக்கலாம் உள்ளேருந்து, இந்த மாதிரி இவங்க வந்து அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, அமெரிக்கா அடிக்க ஆரம்பித்தாங்கன்னா இவங்க வந்து என்ன ரெடியாக வச்சுருக்காங்களா, அவங்க இது வேறு வந்து நம்ம இஸ்காந்தரில் வரைக்கும் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அப்போது அவங்க வந்து ஃபத்தாவாக இருக்கட்டும், குரம்ஷாவாக இருக்கட்டும், அல்லது இங்கேருந்து ரஷ்யாவிலேருந்து வந்த இஸ்காந்தராக இருக்கட்டும், அது போக ஷாஹித் ட்ரோன் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்களா. அவங்க தட்டி விட்டு சல்லு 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 கிளம்பி இருக்கிறத பூரா நம்ம முடிச்சிருவோம் அப்படின்னு கிளம்பி இருக்கிற ஒரு எட்டு பேஸு இஸ்ரேல் எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணால் என்ன பண்ணுறது? அந்த ஏரியா வந்து எல்லாம் க்ளோஸ் ஆகிடும், பிரச்சனை ஆகிடும். அப்போது கத்தார் வந்து எதிராக இருக்காங்க. இப்போது சவுதி அரேபியா என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களோட மெயின் வாழ்வாதாரமே வந்து இந்த மாதிரி பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரியில் ரெண்டு மூணு இடத்துல போட்டாலே போதுமே, எங்களோட அடுத்த நாங்கள் எந்திரிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் வந்து அங்கே அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்னு சவுதி வந்து அவங்களுக்கு வார்ன் பண்ணலை, பட் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கு. ஆனால் கத்தார் வந்து கொஞ்சம் வார்ன் பண்ணுற துணியில் வந்து அதை நேற்று வேறு பேசணும் துணியில் சொல்லியிருக்கு. போராட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அடக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னும் போராட்டம் வந்து முழுமையாக வந்து முடியலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உண்மையிலேயே இப்போ வரைக்கும் ஈரானில் வந்து பசி, பஞ்சம், பட்டினி இப்போ வரைக்கும். அதாவது என்னென்னா ரொம்ப வருஷக்கணக்காக வந்து ஒரு பக்கம் வந்து சேங்ஷன் பண்ணுறாங்க. ஓகே, அதே நேரத்தில் அங்கே வந்து விவசாயம் இல்லை, வெளியிலேருந்து வெளிநாட்டிலேருந்து பொருட்கள், உணவுப் பொருட்கள் வரணும். அதுக்கு வர முடியாத அளவு பெரிய அளவுக்கு வந்து டிமா டிவேலேட் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு டாலருக்கு ஒரு பதினாலு லட்சம் ஈரானிய ரியால் கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு. ஸோ ஈரான் வந்து உண்மையிலே பெரிய ஸ்ட்ரகிளில் இருக்குது. மக்களுக்கு வந்து ஒரு சரியான அளவுக்கு உணவு கொடுக்க முடியாமல் பெரிய ஸ்ட்ரகிளில் இருக்குது. அவங்க செலவு வந்து நிறையா உள்நாட்டில் ஆயுத உற்பத்தி, அது போக மிகப்பெரிய செலவில் வந்து அணுகுண்டு அந்த சோ சோதனைக்கான தயாராகிறது. அது போக அவங்களோட ப்ராக்சிஸ் இருக்காங்க இல்லையா, ஹமாஸாக இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், அது போக வந்து ஐஆர்ஜிசிக்கு பெரிய அளவுக்கு இங்கே உள் உள்நாட்டில் உள்ளது கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏமனில் இருக்க ஹவுத்திஸ்னு எல்லாருக்கும் வந்து பணத்தை எக்கச்சக்கமாக வந்து பணம் ஆயுதம் நிறையா கொடுக்குறாங்களா, அதனால் உள்நாட்டு மக்களுக்கு வந்து ஒழுங்காக வந்து கவனிக்க முடியல. ஏன்னா உள்நாட்டு மக்களை கவனிச்சுட்டு இருந்தால் நேரம் வந்து இஸ்ரேலில் அடித்து சோ சோலி முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி இப்போது லேட்டஸ்ட்டாக வந்து வந்த தகவல் என்னென்னா, இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு பேருக்கு மேலே கலவரத்தில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அது போக இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணது வந்து நேற்று வந்து ஒரு பத்தாயிரத்தி அறநூறு பன்னெண்டாயிரம் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்களா. இப்போ அஃபிஷியலாக வந்திருக்கதே வந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி எழுபது பேர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அஃபிஷியலாக வந்தால் கூட நம்மளுடைய கணிப்புப்படி என்ன ஆயிருக்கும்னா, அவங்க அரெஸ்ட் பண்ணது வந்து இருபத்தையாயிரம் பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. அப்புறம் அந்த கலவரத்தில் இறந்தவங்க இன்னும் வந்து வெளியே சொல்லாத அளவுக்கு இருக்கவங்கன்னா கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே கலவரத்தில் இறந்துருக்கலாம். அப்புறம் இவங்க வந்து பிடிச்சிட்டு போய் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணது அப்படின்னு நிறைய பேர் வந்து ஐயாயிரம் பேருக்கு மேலே இறந்துருக்கலாம்னு சொல்லப்படுது. ஏன்னா சில இடங்கள் சில தரவுகள் அப்படித்தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம ஈராக்லேருந்து நம்ம இந்தியாலாம் வரணும், எல்லாம் வரணும்னு சொல்கிறாங்களா. அப்போது அதை வந்து எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னு தெரிஞ்சதுன்னா மொத்தம் வந்து அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது கோடி பேர் மொத்த மக்கள் தொகை இருக்காங்கன்னா, அதில் ஆப்கானை சேர்ந்தவங்க தான் எக்கச்சக்கமான பேர் வந்து ரெஃப்யூஜியாகவும் அங்கே வந்து சிட்டிசன் குடியுரிமை பெற்றும் அங்கே நிறையா இருக்காங்க. ஆப்கான் அது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்க. இப்போது ஈராக்கிலேருந்து கொஞ்சம் தான் இருக்காங்க, ஒரு ப பன்னெண்டில் பன்னெண்டாயிரம் பேர். இந்தியாவிலேருந்து ஒரு பதினோராயிரம் பேர் இங்கே இருக்காங்க. இன்னும் வந்து அங்கேருந்து வராமல் சேஃபாக இருக்கணும்னு அங்கே இருக்காங்க. ஏன்னா அங்கே போய் தொழில் பண்ணுறது, வேலை பார்க்குறது அப்படின்னு அங்கே இருக்காங்க. அப்புறம் மொத்தம் வந்து மக்கள் தொகையில் ஏழு பர்சன்ட், அதாவது கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் வந்து வெளிநாட்டுக்காரங்க. ஸோ அதில் வந்து இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து கொஞ்சம் தான் அது கிளம்பி போயிட்டாங்க. அமெரிக்கா கிளம்பியாச்சு, இந்தியா வந்து ஏற்கனவே வர சொல்லிட்டாங்க, இல்லை சேஃபாக இருக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து அங்கே இப்போது ஒரு மாதிரி ஒரு கிரே ஏரியான்னு சொல்லுவாங்க, ஒரு டல்லாக டார்க்காக அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இந்த இடத்துல வந்து நெத்தன்யாகு உண்மையிலேயே தலையில் கை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். அதை வந்து டீட்டெயில் எல்லாம் ப படித்து பார்க்கும்போது என்னென்னா, அவர் யாருமே வேணாம், நான் வந்து அடிச்சிடுவேன், கொன்றுவேன், போட்டுருவேன், பாம்பை போட்டுருவேன், இதை போட்டுருவேன், அதை போட்டுருவேன், எக்கச்சக்கமாக பேசுவாரா. இப்போது என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் அவருக்கும் நெத்தன்யாவுக்கும் புட்டினுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கு. அந்த கான்வர்சேஷனில் புட்டின் வந்து நெத்தன்யாகுகிட்ட வந்து வார்ன் பண்ணியிருக்கிறார், நீங்கள் வந்து ஒரு இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஈரான் மேலே நாங்கள் வந்து குண்டு அணுகுண்டு போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து பேச பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சுக்கு வந்து புட்டின் வந்து பயங்கரமாக வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா நீங்கள் போட்டால் சும்மா இருப்போமா, நாங்கள் சும்மா இருப்போமா அப்படின்னு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. என்னென்னா இப்போ வந்து ஒரு மாதிரி அந்த போராட்டம் வந்து லேசாக அடங்கியிருக்கு. ஆனாலும் இன்னும் போராட்டம் முழுசாக முடியலை. அது போக எக்கச்சக்கமான பேர் கைது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அங்கே இன்டர்நெட் வந்து இன்னும் வந்து கட் பண்ணியிருக்காங்க. திரும்ப கொஞ்சம் இன்டர்நெட் கொடுக்குறாங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்டார்லிங்க் வந்து மொத்தத்துக்கு சோலி முடிஞ்சிருச்சு. அங்கே வந்து எல்லாத்தையும் வந்து கை பறிமுதல் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்டார்லிங்க் வந்து இப்போ யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு எல்லா விதமான விதத்துலேயும் அங்கே இருக்கிற ஆட்சியாளர் வந்து ஒரு பக்கம் அமெரிக்கா, இஸ்ரேல் இவங்க உளவு எல்லாத்தையும் வந்து வெற்றி கொண்டிருக்காங்க. ஆனால் இன்னும் மக்கள் மனசை வந்து வெற்றி கொள்ள முடியவில்லை. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து மக்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய பசி. அந்த பசியை போக்குறதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், மக்களோட பசியை போக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஈரானில் ப தண்ணி பஞ்சம் இருக்குது, பயங்கர தண்ணி பஞ்சம், வறுமை, பசி. இதை வந்து அவங்க வெற்றி கொள்ளணும். அப்படி வெற்றி கொண்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அமெரிக்காவோ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோ இஸ்ரேலோ ஈவன் வந்து வேறு யாருமே ஹெல்ப்புக்கு வராட்டா கூட பரவாயில்ல, அவங்க வந்து மக்கள் மனதை வெல்றதுக்கு வந்து அவங்க வயிற்றுல வந்து பசியை சரி பண்ணணும். மக்கள்கிட்ட பசி, வயிற்றுல பசி இருந்தால் போராட்டம் உச்சகட்டத்துக்கு வரும். அது போக வந்து அவர் கமேனியாக இருக்கட்டும் அல்லது புதுசாக வேறு யாராக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு தேவை வந்து தனக்கு வயிற்றுக்கு சோறு. அந்த சோறுனா ரொட்டி வச்சுக்கோமே, அது வந்து இன்னும் பிரச்சனையில் இருக்குது. இது இப்படியே போச்சு அப்படின்னா நம்ம பேசிகிட்டே இருக்கோம், ஈரான் ஜெயிக்குது, அமெரிக்கா ஜெயிக்குது, இல்லை இஸ்ரேல் ஜெயிக்குது. இல்லை, மக்களை ஜெயிக்கிறது யார்? மக்களை ஜெயிக்கிறது யார் வந்து மக்கள் வயிற்று பசியை போக்குறாங்களோ அவங்க தான் மக்களை ஜெயிப்பாங்க. அடுத்து ஒரு காணொலியில் சந்திப்போம்.